Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை தி.நகர் சித்தி விநாயகர் கோவில் தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ சக்தி விநாயகர் ஆலய மகா கும்பாபிஷேகம் காலை பத்து முப்பது மணிக்கு மேல் வெகு சிறப்பாக விமானங்களுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதன் பின்னர் ஆலயத்தில் உள்ள அனைத்து தெய்வங்களுக்கும் பூஜை நடந்து பின்னர் பக்தர்கள் தரிசனம் செய்தனர். கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் தி.நகர் சட்டமன்ற உறுப்பினர் ஜெ. கருணாநிதி, பகுதி செயலாளர் கே. ஏழுமலை, எம். சி. ராஜா, அன்பழகன் எம். சி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். அது மட்டுமின்றி லலிதாபுரம் என். துரை, எம். எஸ். பழனி, பி. ஜெயக்குமார், எஸ். லட்சுமிகாந்தன், ஜி. பி. செந்தில்குமார் கலந்து கொண்டனர். அனைவரையும் விழா குழு தலைவர் பி. மாரி, ஆலய திருப்பணி குழு தலைவர் கே. மணி, ஜி. ராஜேந்திரன், ஆலய நிர்வாகி ஜி. சுந்தரமூர்த்தி ஆகியோர் வரவேற்றனர். கும்பாபிஷேகத்தை தொடர்ந்து பக்த கோடிகளுக்கும் பொதுமக்களுக்கும் சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மூன்று வேளையும் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.